வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சிவரஞ்சனி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே ஆறாம் உலகத்தமிழர் மாநாட்டில் வந்து திருக்குறள் மாநாட்டில் வந்து நான் பங்கேற்க வந்த காலகட்டத்தில் அருமை சகோதரி அவங்க பேர் என்ன, லலிதா அம்மையாரும் சரோஜினி நம்ம உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களும் குழுமி இருக்கிற இந்த இடத்துல நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுப்பது மகிழ்ச்சியான ஒன்று.
ம். யா, சந்தோஷம்.
வரும்போதே எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி மொத்தத்தையும் தெரிஞ்ச ஒரு பெரிய தெளிந்த சீமாட்டியாக இருக்கிறீங்க. உண்மையிலேயே பெண்கள் வந்து இந்த மண்ணில் அவங்க தான் வந்து இந்த உண்மையிலேயே இந்த மனித குலத்தினுடைய கண்.
நிச்சயமா ஐயா,
ஏன்னா நீங்கள் ஒரு குடும்ப பொறுப்போ இல்லை இந்த மக்களை வளர்க்கிற திறனோ இல்லை சமூகத்தில் குடும்பங்களை பராமரிக்கிற ஆற்றலோ பெண்கள்கிட்ட தான் இருக்குது.
நிச்சயம்
நீங்களே முன்னு வந்து வந்து நான் உங்களை நீங்கள் வந்துட்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம தலைமுறை வந்து இன்றைக்கு வந்து ஒரு பெரிய தெளிவாக அடுத்த நிலைக்கு போயிருக்கிறதுக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது சிவரஞ்சனி.
நிச்சயமா சந்தோஷம் ஐயா, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சொல்லுங்கள், என்ன கேள்வி கேட்க விரும்புறீங்க?
நீங்க எத்தனை நாளாயிடுச்சு இங்க வந்து? எத்தனை நாளாகுது?
நான் நேற்று வந்தேன்.
ஆ
நேற்று நான் இங்கே வருகிறேன். திருக்குறள் மாநாட்டில் பங்கேற்கணும் அப்படின்னு நோக்கத்தோடையே வந்திருக்கிறேன். நான் பல முறை வரும்போதெல்லாம் நமது ஐயா ஊடகச்செம்மல் கணபதி ரவீந்திரன் அவர்களுடைய ஆளுமையோடு நான் பல பேட்டிகள் கொடுத்துருக்கிறேன். கொடுத்தா கூட நீங்கள் வந்து ஆர்வமாக இருக்கும் உங்கள்கிட்ட கொடுக்குறது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து நான் முத முதல்ல இந்த கனடா மண்ணில் நிற்கும் போது ரெண்டாயிரத்தி ஆறு அப்போ வந்து என்னுடைய யாதும் ஊரே நூலை ஆய்வு பண்ணார் நம்ம கணபதி ரவீந்திரன். அந்த மாதிரி ஒரு ஆய்வு பண்ண பெருமகனை இதுவரைக்கும் நான் பார்க்கல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலும் நிரம்ப பெற்ற பெருமகன் நமது கணபதி ரவீந்திரன் அவர்கள். அந்த அளவுக்கு ஆளுமையாக படித்து சிலர் வருவாங்க, அப்படியே அந்த நூலுக்கும் நம்ம விழாவுக்கும் தொடர்பே இல்லாமல் பேசி போயிடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை.
ம் யா, அவர் ம்
அவர் அந்த நூலை படித்து நான் அந்த ஈழ மக்களோட எப்படி நான் பயணம் பண்ணியிருக்கேங்கிறத ரொம்ப அழகாக பதிவு பண்ணார். அதனால் நீங்கள் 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 பேட்டி எடுக்கும்போது அந்த ஆளுமை திறன் வர்றதுனால அவரை பற்றி நான் குறிப்பிட்டேன்.
நிச்சயமா அவர் ஒரு சகலகலா வல்லவன்.
ஏன்னா அந்த மண்ணுக்கு அவ்வளோ பெரிய பெருமை உண்டு.
நிச்சயமா.
இந்த கனடிய மண்ணுக்கு வந்து அவ்வளோ பெரிய பெருமை உண்டு. என்ன பேச சொன்னாங்க காலையில், பேசும்போது இப்படி பார்க்குறேன், எல்லாம் தெரிந்த முகமாக இருக்குது, எல்லாம் பழகிய முகமாக இருக்குது, எல்லாம் வந்து ஏதோ நான் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க மாதிரி உணர்வு எனக்கு.
நீ அப்படியா? நீங்க ஆறாவது வருடமா இங்க வந்து கொண்டிருக்கிறீங்க.
யாழ்ப்பாணம் பல முறை போயிருக்கேன்,
யா, ஆறாவது வருடமா வந்து கொண்டிருக்கிறீங்க, பல முறை வந்திருக்கிறீங்க.
பல முறை வந்திருக்கேன், பல முறை.
ஸோ இந்த வருஷத்துல அஹ், என்ன சிறப்பு அம்சமா வித்தியாசமா இருக்குதுன்னு நீங்க நெ- நினைக்கிறீங்க?
ஒரு அதாவது வித்தியாசமே இல்லை.
ஆறாவது உலக திருக்குறள் மாநாடு. இந்த திருக்குறள் மாநாட்டுக்கு வரும்போது நீங்கள் வந்து என்னை முன் வந்து பேட்டி எடுக்கிறீங்க, மகிழ்ச்சிக்குரியது. நீங்கள் சிறப்பு நிலை குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்குங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அது உண்மையிலேயே அறமான செயல்.
சந்தோஷம்.
அறம்ங்கிறது அதுதான். அ அறமான செய்தி, அறமான சிந்தனை, அறமான செயல்கள்னு உண்மையிலேயே நீங்கள் செய்தது ரொம்ப அறமான செய்தி. இந்த அறத்தில் அளவுக்கு மகிழ்ச்சி. ஆனால் மற்ற நீங்கள் பிள்ளைகளுக்கு நான் நீங்கள் பயிற்றுக்கும்போது திருக்குறளை, ஒரு திருக்குறள் நூலை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆசிரியருங்கனால ஒரு கையில் வச்சுக்கோங்க.
நிச்சயமா.
நீங்கள் திருக்குறள் முழுமையாக படிங்க.
ஓகே.
படிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு திருக்குறள் எடுத்து ஒரு பிள்ளைகளோட கூடும்போது அதை சொல்லுங்க பிள்ளைகள்கிட்ட.
ம். ஓகே.
சொல்லிட்டு அவங்கள திரும்பி சொல்ல சொல்லுங்க. திரும்ப சொன்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. அதை அப்படியே சொல்ல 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 வச்சு அதை ஒரு ஒரு சங்கீதமாக கூட சொல்லித் தரலாம்.
ஆ, ஆமா. ஓகே.
அதுங்க ரசிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அதுங்களை அதுக்கப்புறம் அந்த பொருளை சொல்லுங்க.
நிச்சயமா. ஆஹா.
பொருளை சொல்லிட்டு அப்புறம் அந்த பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அதுக்கு என்ன பொருள்னு.
ம். ஓகே. அ ம்.
அது குழந்தைகள் தானே, அது பேசும். ஆனால் அது என்னன்னு தெரியாது.
ஆ.
நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கை நிலைகளில் இல்லை சமூக நிலைகளில் ஏதாவது ஒரு சான்று எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து உணர்ற மாதிரி, பிள்ளைகள் பற்றுற மாதிரி.
ம். ம். ஓகே.
ஏன்னா நீங்கள் சிறப்பு நிலை குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்கறனால மற்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் அழகாகவே பயிற்சி கொடுக்கலாம்.
ஆமா, ஆமா.
இந்த திருக்குறள் பயிற்சி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் செய்கிற அறங்கள்லே உயர்ந்த அறம் இந்த திருக்குறள் அறத்தை நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
நிச்சயமா. ஆ, திருக்குறள்.
இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை படிநிலைகள் உயர உயர அவங்க எல்லாத்தையும் இந்த வாழ்க்கையில பின்பற்றுவாங்க.
நிச்சயமா, நிச்சயம். நிச்சயம்.
பின்பற்றும் போது ஒரு பெரிய ஒரு நல்ல சிந்தனையான செழிப்பான செழுமையான ஒரு தமிழ் பிள்ளையை உருவாக்குறீங்க. அதுதான் வந்து பின்னாடி ஒரு தமிழறிஞராக வரும், அதுதான் ஒரு திருக்குறள் அறிஞராக வரும், அதுதான் இந்த திருக்குறள் மாநாட்டுடைய வல்லமையுடைய ஒரு ஆற்றல் பொருந்திய பெருமக்களாக வரும்.
சந்தோஷம் ஐயா. நிச்சயமா. நி ம்.
ஏன் சொல்ல வரேன், எப்பவுமே வந்து ஆசிரியர் பெருமக்களாக இந்த குறிப்பாக பெண்கள் ஆசிரியராக இருக்கும்போது அவங்களால வந்து எதையும் செய்ய முடியும்.
சந்தோஷம்.
ஆனால் இந்த அறப்பணியை நீங்கள் தொடங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ரொம்ப உங்களை மகிழ்ச்சியோட கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தோஷம் ஐயா. சந்தோஷமா. உங்களோட நிறைய பேச வேணும். ஆ, அப்புறமா உங்களோட நான் தொடர்ந்து கதைக்கிறேன்.
மகிழ்ச்சிமா, நன்றிம்மா, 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 வாழ்த்துக்கள்மா.
சந்தோஷம் உங்களோட க பேசினது. நன்றி ஐயா. சந்தோஷம். Thank you.
உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலைவர், அற்புதமான மனிதர், ஒரு எளிமையானவர், பல்லாண்டு காலமாக இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை காத்து வருவார்.
Yeah.
காத்து வரக்கூடிய பெருமகனுடைய முன்னாடி சிவா சிவா கணபதி பிள்ளை அவருடைய முன்னாடி உங்களுக்கு நான் வந்து பேட்டி எடுத்து கருதுறேன். இப்போ ஐயாலாம் வந்து சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் முதல்ல அவர்கிட்ட தான் எடுக்கணும்.
நிச்சயமான யா.
ஏன்னா அவ்வளோ ஆளுமையும் அவ்வளோ திறனும் அவ்வளோ அனுபவமும் அவிந்த முதிர்ந்த அறிவும் இந்த பெருமையோட இணைந்து இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்துடைய தலைவர் நான் பேட்டியோட பெருமையாக கருதுறேன்.
ஐயா உங்க நிச்சயமா. ஐ யா ஐயா யா
அம்மா லலிதா அம்மா சொன்னாங்க, நீங்கள் மேடையில் வெள்ளை உடுப்பில் வந்தீங்க, இப்போ நான் மேடையில் உட்காந்து இந்த தமிழருடையோட போகிறேன்.
சந்தோஷம் யா. <laughs> யா யா
நான் பணிகளை செஞ்சு அனைவருக்கும் நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
சந்தோஷம் ஐயா, உங்களோட பேசுங்க சந்தோஷம்.